ஓம் சிச்சபேஷா சிவசிதம்பரம் நம சிவகாமி ஜெகதம்பிகே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல நம்பெருமான் ஸ்ரீ சிவகாம சமேத சமே சிவேஸ்வருடைய கிருப்பையில் நாம் ஒவ்வொரு வாரமும் சத்சங்கம் நம்ம இந்த வீடியோ வாயிலாக நடத்தின்னு இருக்கோம் உங்களோட. இது எப்படின்னு சொன்னாக்க, வாரந்தோறும் நல்ல விஷயங்களையும் ஆன்மீக தகவல்களையும் உங்களுக்கு தெரிந்ததாகவும் இருக்கலாம், தெரியாததாகவும் இருக்கலாம். தெரிந்தால் அதை ரீகால் பண்ணிக்கலாம், தெரியாத தெரிஞ்சுக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு சத்சங்கம் நம்ம நடத்துகிறோம். எல்லாருக்கும் முதற்கண் அடியனுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் வந்து இறைவனிடத்திலே பக்தி, அந்த பக்தி வந்து சிவ அப்படிங்கிற ஒரு சப்தம் இருக்கு இல்லையா, அந்த சப்தத்தினுடைய விஷயங்களை பற்றி நாம் தெரிஞ்சு நாம் வந்து பகிரலாம். ஜென்ரலாக திருமூலருடைய திருமந்திரத்தில் ஒரு பதிகம், சிவ சிவ என்கிற தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்ன சிவகதிதானே அப்படிங்கிற ஒரு திருமூலருடைய திருமந்திரம். இதில் வந்து இறைவனுடைய வழிபாட்டில் பேசிக்காக என்ன இருக்கோ இதை சொன்னாலே எல்லாத்துக்கும் முதன்மையானது அப்படிங்கிற மாதிரி சிவ சிவ அப்படின்னு சொல்லுவோம். ஜென்ரலாக சொல்லும்போது சிவ சிவாமோ சிவா சிவாமோ சிவமோ அப்படின்னாலே சுவாமியை கூட்ட மாதிரி தான். ஸ்ரீல சுவாமி இருக்கார், வாழ அம்பாள் இருக்கா. அதனால் சிவ சிவ அப்படின்னு சொன்னாலே நம்ம ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரன்னு காளிதாஸ் ரகுவம்சத்தில் முதல் ஸ்லோகத்தில் சொல்கிற மாதிரி அம்மையப்பனாக இருக்கக்கூடிய இறைவனை நாம் வணங்குகிறோம் அப்படிங்கிற அந்த தாத்பரியம். இதில் நிறைய சிவ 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 அப்படின்னு சொன்னாக்க நிறைய கோட்பாடுகள் இதில் இருக்குது. இப்படி என்னன்னாக்கா, சிவ சிவ அப்படின்னாலே அது சுவாமியை நாம் வணங்குவதற்கு ஒப்பாகும். நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க அப்படின்னு முதல்ல மாணிக்கவாச சிவபுராணத்தை துவக்கிறார். அது சிவ சிவாய். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கின் மெய்ப்பொருளாவது நாதன் நாமன் நமச்சிவாயவே அப்படிங்கிறது சிவாயமே அப்படிங்கிறது ஞானசம்பந்தருடைய திருஞானசம்பந்தருடைய வாக்கு.
அதே போல் நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படின்னு அப்பருடைய வாக்கு. அப்பேற்பட்ட சிவனுடைய கிருப்பையை நாம் பெறுவதற்கு லீஸ்ட் சின்ன ஒரு மந்திரம் சிவ. அந்த சிவ சிவ சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்க, திருமூலருடைய வாக்குப்படி சிவ சிவ என்கிற தீவினையாளர். சிவசிவான்னு சொன்னால் அவனுடைய தீவினை மாலுமே, அவன் பாவங்கள் போகுமே. சொல்ல மாட்டாங்கிறாங்கனே சிவசிவான்னு, சிவ சிவ என்கிறார் சொல்ல மாட்டேங்கிறாங்க தீவினையாளர். சிவசிவ என்றிட தீவினை மாளும். நீ சிவா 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 சிவான்னு சொல்ல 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 நமக்கு இறைவன் நம்ம நம்ம நமது மனமானது பண்பட்டு நமக்கு தீவினையெல்லாம் போகும், நல்வினை வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறார். சிவசிவ என்கிறார் தீவினையாளர், சிவசிவ என்கிற தீவினை மாளும். சிவசிவ என்றிட தேவருமாவர். சிவசிவா சிவசிவா சிவசிவான்னு சொன்னாக்க தேவர் இறைவனுக்கு ஒப்பாக நாம் அந்த அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகையினாலே அந்த சிவசிவ என்கிற மந்திரத்தை சொல்ல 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 நாம் மனிதன் மனிதனிலிருந்து அடுத்த நிலைக்கு நாம் போக முடியும். சிவசிவ என்கிற தேவரும் ஆவர். அடுத்தது சிவசிவ என்ன சிவகதி தானே. சிவசிவா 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 என்று சொன்னால் நமக்கு ஒரு சிவகதி கிடைக்கும், சாயுஜ்ய பதை அடையலாம் என்பதாக இந்த ஸ்லோகமானது சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், சைவ சித்தாந்தத்தில் உட்கருவாக இருக்கக்கூடியது பதி பசு பாசம் அப்படின்னு மூணத்தை பேசுவாங்க. எப்படின்னு சொன்னாக்க, பதி பசு பாசம், பாசங்கிறது ஆணவம் கண்மம் மாயைன்னு சொல்லக்கூடிய அந்த திரை, ஒரு மாயா திரை. அந்த மாயை திரை, அந்த ஆணவம் கண்மம் மாயையெல்லாம் போக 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 அறுபட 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 சஞ்சித மூட்டைகள் குறைய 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 பாசத்திலிருந்து விடுபட்டு பசு என்கிற ஆன்மாவை நாம் அடையலாம். அந்த ஆன்மா நம்ம நல்ல விஷயங்களை பேச பேச, இறைவனிடத்திலே நம்மளுடைய பக்தியை செலுத்த செலுத்த, நாம் மனதை பண்படுத்த பண்படுத்த அந்த ஆன்மா சுத்தி அடையும் அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. பசு, அந்த பசு என்கிற ஆன்மாவானது சுத்தி அடைய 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 பதி என்கிற இறைவனை அடையலாம் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட பதி பசு பாசம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்டேஜில் நாம் வருவதற்கு நமக்கு பிராதானியமாக ஆதாரமாக இருப்பது சிவ சிவ என்கிற அந்த மந்திரம்.
அதே போல் நம சங்கராய ச மயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச அப்படின்னு ருத்ரத்தில், ருத்ரத்தினுடைய மத்தியில் சம்புடிகரமாக இந்த சிவாவை பற்றி, இந்த சிவபஞ்சாட்சரத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு.
ஆகையினாலே நாம் வந்து எதற்காக வந்தோம், அதனுடைய நோக்கம் என்ன என்பதை அறிந்து அதன் வழி நாம் நடப்போ நடப்போமேயானால் நாம் வந்த மனித பிறப்பிலிருந்து ஒரு ஞானத்தை பெற்று அடுத்த நிலைக்கு போக முடியும் என்பதாக இந்த வழிபாட்டு முறை சொல்லப்படுகிறது. எனவே சிவசிவன்னு சொல்லுவோம், சிவாய நமன்னு சொல்லுவோம், எல்லாரும் சௌக்கியமாக இருப்போம். எல்லோருடைய சௌக்கியத்துக்கும் நம்மளால் முடிஞ்சதை பிரார்த்திப்போம், செய்வோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சிவா. திருச்சிற்றம்பலம்.